மணிப்பூர் கலவரம், குஜராத் விபத்துக்கள், கும்பமேளா பலிகளுக்கெல்லாம் உடனே விசாரணை குழு அனுப்பாத பாஜக karur க்கு மட்டும் உடனே அனுப்புறாங்கன்னா tamilnadu மேல இருக்கிற அக்கறையால கிடையாது. இங்கதான் நீங்க கவனிக்கணும், அடுத்த ஆண்டு தேர்தல் வருது.
ஐயா, நம்முடைய முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் ராமநாதபுரத்துல அதை பத்தி பேசினாங்க. நம்முடைய ஸ்டாலின் ஐயாக்கு நான் சொல்ல விரும்புறேன், ஐயா நீங்க கனிமொழி அம்மாவை இந்தியால எங்கேயுமே நீங்க அனுப்பலையா? ஹத்ராஸ்க்கு நீங்க அனுப்பல? இல்ல ஸ்டாலின் ஐயாக்கு நான் தெரியாம கேட்கிறேன். உத்தரப்பிரதேசத்துக்கு தமிழகத்தினுடைய பாரதிய ஜனதா கட்சி எம்பிக்கள் யாரும் போகல, கனிமொழி அவங்க போகலின்னு முதலமைச்சர் அவங்க நெஞ்சில கை தொட்டு கை வச்சு சொல்லட்டும். கனிமொழி அவர்கள் போகும் பொழுது போனது தப்புன்னு நாங்க சொன்னோமா? போகட்டும், பார்க்கட்டும், அவங்க கருத்தை அவங்க சொல்லட்டும். ஹத்ராஸ் என்ன நடந்துச்சுன்னு அவங்க சொல்லட்டும். அதை முதலமைச்சர் செஞ்சார் இல்லைங்களா? முதலமைச்சர் எதிர்கட்சியாக பத்தாண்டு காலம் தமிழகத்தில் இருக்கும் பொழுது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எம்பி குழு எங்கேயுமே போகலையா? போனாங்க. போகட்டும், பார்க்கட்டும், செய்யட்டும். அதே தான் இன்னைக்கு தமிழகத்துல வந்திருக்கக்கூடிய என்டிஏ குழு, அவர்களுக்கு உரிமை இருக்கு வர்றதுக்கு. அவங்க பாக்குறாங்க, நிறைகுறைகளை கண்டுபிடிக்கிறாங்க. அதை முதலமைச்சருக்கு நேரடியாக அனுராக் தாக்கூர் அவர்கள் ஒரு கடிதம் மூலமா எழுதியிருக்கிறாங்க. அந்த ரிப்போர்ட்டை பத்தி எனக்கு தெரியாதுங்க, அது தேசிய தலைவர்கிட்ட எப்ப கொடுத்திருக்காங்கன்னு. ரிப்போர்ட் அளித்த பிறகு பத்திரிகை நண்பர்களுக்கு அந்த சாராம்சத்தை நாங்க கொடுக்கிறோம். அப்படி இருக்கும் பொழுது அவர்கள் வந்தது பார்த்தது எப்படி தவறாகுங்கன்னா, ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், ஒரு கட்சி, இந்தியாவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய கட்சி, ஆளும் கட்சி, ஆளுகின்ற தேசிய ஜனநாயக கூட்டணி, அவங்க அனுப்பி வைக்கிறாங்க. சிவசேனால இருந்து வர்றாங்க, தெலுங்கு தேசம் கட்சியிலிருந்து அந்த குழுல இருக்கிறாங்க, பாரதிய ஜனதா கட்சியில இருக்கிறாங்க. அதனால முதலமைச்சர் அவர்கள் எதற்காக பதறாங்க? நாளைக்கு உங்களை மணிப்பூருக்கு நாங்க அனுப்ப வேண்டாம்னு சொன்னோமா? ஏன் உங்களோட இருக்கக்கூடிய காங்கிரஸ் அங்க போகலையா? ராகுல் காந்தி அவங்க போகலையா? அப்ப ராகுல் காந்திக்கு ஒரு நியாயம், எங்களுக்கு ஒரு நியாயமா? இப்ப முதலமைச்சர் அவர்கள் என்டிஏ தமிழகத்திற்கு வந்தது, இந்த குழு வந்தது தப்புனா, அதே முதலமைச்சர் அவர்கள் மணிப்பூருக்கு ராகுல் காந்தி போனது தப்புன்னு சொல்லட்டும். அவர் இரண்டையும் சொன்னா நியாயமானவர் ஒத்துக்கிறேன். அப்ப ராகுல் காந்தி மட்டும் மணிப்பூருக்கு போனது தப்பா? தப்பில்ல, ராகுல் காந்தி போவதற்கு உரிமை இருக்கு, போகட்டும். அதே நியாயம் தானே எங்களுக்கு. அதே மணிப்பூருக்கு திமுகவுடைய எம்பிக்கள் யாரும் அந்த குழுல போகல, போனாங்க. ஹத்ராஸ்க்கு போனாங்க, கனிமொழி அக்காவே போனாங்க. அதனால் அதை நான் தவறுன்னு சொல்லல, போவதற்கு திமுகவுக்கு உரிமை இருக்குன்னு தான் சொல்றேன். எதற்காக இவர் பயந்து முதலமைச்சராக இருப்பவர்கள் பொறுப்பற்ற முறையில் பேச வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கருத்தா இருக்குங்க.
தேமுதிக தலைவர் பிரேமலதா திட்டமிட்ட சதி, இது வந்து ஸ்கெட்ச் போட்டு தூக்கியிருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு கருத்து சொல்லியிருக்காங்க.
சரி, யாரை தூக்கியிருக்காங்கன்னா?
karur சம்பவம் செந்தில் பாலாஜியை நேரடியாக.
ஆனா நான் அந்த கருத்தை சொல்ல விரும்பலீங்கன்னா காரணம், எஸ்ஐடி திரு அஸ்ரா கர்க் அவர்கள் தமிழகத்துல ஒரு நல்ல ஒரு அதிகாரி, நல்ல பேர் வாங்கியிருக்கக்கூடிய அதிகாரி, மக்களுடைய நம்பிக்கையை சம்பாதிருக்கக்கூடிய அதிகாரி, ஐஜி. அவங்க அவங்க தலைமையில எஸ்ஐடி போட்டிருக்காங்க. முழுமையா அதை விசாரிக்கணுங்கன்னா விசாரிக்கட்டும். நாங்க நிறைய கேள்விகள் நாங்க வச்சிருக்கோம். நாங்க தனிப்பட்ட நபர் இது வரைக்கும் நாங்க சொல்லல. செருப்பு எப்படி வந்துச்சு, ஏன் பர்மிஷன் எப்படி கொடுத்தீங்க, அட்மினிஸ்ட்ரேஷனுடைய ஃபெயிலியர் எல்லாம் கேள்வி வச்சிருக்கிறோம். தனிப்பட்ட முறையில திமுக இவங்க, திமுக அவங்க நாங்க சொல்ல விரும்பலீங்கன்னா எஸ்ஐடி மீது நம்பிக்கை இருக்கு, ரிப்போர்ட்டை கொடுக்கட்டும். இன்னுமே நம்ம சிபிஐ போவதற்கு வாய்ப்பு இருக்கு. மதுரை மாண்புமிகு மதுரை உச்ச உயர்நீதிமன்றம் அவர்கள் ஒரு தனிநபர் போட்ட பெட்டிஷனை ஏத்துக்கல. நாளைக்கு எஸ்ஐடி இன்வெஸ்டிகேஷன் எல்லாம் வந்த பிறகு சம்பந்தப்பட்ட நபர்கள், பாதிக்கப்பட்ட நபர்கள் யாரு வேண்டுமானாலும் மறுபடியும் உயர்நீதிமன்றத்திற்கு போய் சிபிஐ கேட்கலாம். அதனால் நமக்கு வாய்ப்பு இருக்கிறது, பொறுமையாக இருப்போம். எஸ்ஐடி tamilnadu அரசு முழுமையாக ஒத்துழைத்து அவங்களுக்கு எஃப்ஐஆர்ல இருந்து எல்லா டீட்டெயில்ஸும் கொடுக்கணும். அதுவரை தனிப்பட்ட நபர்கள் மீது பெயரை சொல்ல நாங்கள் விரும்பவில்லை.
karur சம்பவத்தை karur சம்பவத்தை முன்வைத்து
கமலஹாசன் அவர்கள் வந்து அங்க ஆய்வு பண்றதுக்காக போயிருக்காரு இன்னைக்கு.
சரிங்கண்ணா.
நிறைய அரசியல் கூட்டங்களுக்கு இப்ப தடை விதிச்சுட்டே வராங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
ஆனா இன்னைக்கு வந்து முதலமைச்சர் அவர்கள் அவர் சொன்னதை சொன்னபடி செய்யணும். நாங்களும் அதை ஏத்துக்கிட்டோம். நீங்க உச்ச நீதி உயர் நீதிமன்றத்துல சொன்னீங்க எல்லா அரசியல் கட்சி கூப்பிடுறோம், கூப்பிடுங்க, எங்க தலைவர் அதுல பங்கேற்பாங்க, நயினார் அண்ணா அவங்க. அதுல எஸ்ஓபி பத்தி பேசலாம்னு சொன்னீங்க, பேசுங்க. அதன் பிறகு எல்லாரும் ஒரு விஷயத்தை ஒத்துக்கலாம்னு சொன்னீங்க, ஒத்துக்குவோம். அதை முதல்ல செய்யணும். இன்னைக்கு உதாரணத்துக்கு பன்னிரெண்டாம் தேதி எங்களுடைய மாநில தலைவர் அண்ணா நயினார் நாகேந்திரன் அவர்கள் மதுரையில யாத்திரை ஆரம்பிக்கிறாங்க. தேசிய தலைவர் ஐயா நட்டா அவர்கள் மதுரைக்கு வர இருக்கிறாங்க. ஒரு குழப்பம் தான் இருக்கு, பர்மிஷன் கொடுக்குறாங்களா, பிரச்சனை என்னன்னு எல்லாருக்குமே அந்த கிளாரிட்டி தேவை. அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்னைக்கு நூத்தி எழுபது தொகுதியை தாண்டி போயிட்டு இருக்கிறாங்க. ஒரு குழப்பம், நாமக்கல்ல கொடுக்குறாங்களா இல்லையான்னு. அதனால் முதலமைச்சருடைய கடமை குழப்பத்திற்கு முற்றுப்புள்ளி வைக்கணும். நாங்க தான் ஏத்துக்கிட்டோமேங்கண்ணா, எஸ்ஓபி போடலாமா ஏத்துக்கிட்டோம். அதுக்காக ஒரு வாரம் பொறுத்திருக்கலாமா, பொறுத்திருக்கிறோம். பத்து நாள் பொறுத்திருக்கலாமா, பொறுத்திருக்கிறோம். அதுக்காக ஆறு மாசம் பொறுத்திருந்தா எப்படிங்கண்ணா? அதனால முதலமைச்சர் அவர்கள் முதல்ல அனைத்து கட்சி கூட்டத்தை கூப்பிடுங்க. இரண்டு மூன்று நாட்கள்ல எஸ்ஓபி ஃப்ரேம் பண்ணிட்டு தமிழக மக்கள் முன்பு வைப்போம். மக்களை ஏத்துக்குவாங்க, பத்திரிகை நண்பர்கள் எல்லோரும் ஏத்துக்குவாங்க. அதன்படி எல்லா அரசியல் கட்சியும் நடந்து கொள்வோம். நாங்க எஸ்ஓபி வர்றதே தவறுன்னு சொல்லிங்க, we are ready. அதுக்கு ஒரு அஞ்சு நாள் பொறுக்க சொல்றீங்க, அதுக்கும் ரெடி. பட் எத்தனை நாள் பொறுத்து இருப்பது? எங்க மாநில தலைவர் யாத்திரையே எங்களுக்கு வந்து இன்னைக்கு டேட்ஸ் கன்ஃபியூஷனா இருக்குது, இடம் கன்ஃபியூஷனா இருக்கு. இவ்வளவு குழப்பத்துல ஏன் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் நாங்கள் எல்லாம் ஒத்துக்கொண்ட பிறகு கூட ஏன் அந்த குழப்பத்தை அவர் ஏற்படுத்தணும்?